ஒரே மிதி அழுகுன வாழைப்பழம் மாட்ட வாய ஆகி போயிடும் பானையை கீழ போட்டாதான் இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடற மேடம் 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 தாங்கா தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையும் கழுவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கேன் ஆமா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காட்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காட்சிட்டு இருந்தா மேடம் காச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சறது தானங்க எனக்கு தெரியல காச்சறது தொழில்ல மேடத்துக்கு முன்னால நீ சொல்றேன் மேடம் இவனை உள்ள கொண்டு போய் வச்சி ரெண்டு தாக்கு தாக்கிட்டீங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்து தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டாய் பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமா இருக்குள்ள ஏட்டே அநியாயமா என்னை இங்க கூட்டி வந்துட்டாருங்க

ஆனா கிழவன் நல்ல வாட்ட சாட்டமா தான்டா படுத்திருக்கான் எந்த ரான் நாயா ஐயோ ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே டேய் சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பாரம்பரியலயே யார் ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா ராத்திரி ஒண்ணே பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டான் சித்தப்பா

கூட்ட இருக்கு எல்லாருமே ப்ரமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சுக்காங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும்

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்காவுல ஒரு சவரி என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்தவங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கலாம் அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவீங்க எஸ் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் புடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கோடா கோடைக்காலா எஸ்கூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் கேர்ள் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே இப்படி தெரிஞ்சினா அந்த குதிரைக்காரி பேல நான் உங்களை கட்டி இருப்பனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா